சென்னையை அடுத்த நசரத்பேட்டையில் திருமணம் ஆன 25 வயது இளம் பெண் வசித்து வராங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல தனியாகவும் இருந்திருக்காங்க. இளைஞர் ஒருவர் பாத்தீங்கன்னா அந்த பெண்ணின் வீட்டில் கதவையும் தட்டி இருக்காங்க. அப்போது முகவரி கேட்பது போல பேசியும் இருக்காரு. பிறகு பாத்தீங்கன்னா வீட்டில் யாரும் இல்லாததை அறிந்த அந்த நபர் திரும்பவும் வீட்டிற்கு வந்திருக்காங்க. அந்த பெண்ணை திருப்புலி மற்றும் கத்தியை காட்டி மிரட்டி கை கால்களை கட்டி போட்டு அத்துமீறியதுடன் தங்க நகைகளையும் கொள்ளையடிச்சிருக்காரு. அவரை ஆடை இல்லாமல் வீடியோவும் எடுத்து வச்சிருக்காரு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்து சேரும். திருவள்ளூர் மாவட்டம் நசரத்பேட்டை பகுதியில திருமணம் ஆகி 25 வயது இளம்பெண் குடும்பத்துடன் வசித்து வந்திருக்காங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா இளம்பெண் மட்டுமே வீட்டுல தனியாகவும் இருந்திருக்காங்க. அப்போது பாத்தீங்கன்னா டிப்டாப்பாக ஒரு ஆசாமி அங்க வந்திருக்காரு. அந்த பெண்ணின் வீட்டின் கதவையும் தட்டியிருக்காரு. அந்த பெண் கதவை திறந்ததும் முகவரி கேட்பது போல அந்த வாலிபர் பேசியும் இருக்காரு. பிறகு பாத்தீங்கன்னா வீட்டில் யாரும் இல்லாததை நோட்டமிட்டு அங்கிருந்து அந்த நபர் புறப்பட்டிருக்காரு. சிறிது நேரத்திலே பாத்தீங்கன்னா அவர் மீண்டும் அந்த பெண்ணின் வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுல தனியாக இருந்த அந்த பெண்ணிடம் பேசியும் இருக்காரு. பேசி கொண்டிருக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த பெண்ணோட முகத்துல திருப்புலியால் தாக்கி இருக்காரு. கொலை மிரட்டலும் விடுத்திருக்காரு. பிறகு பாத்தீங்கன்னா அந்த பெண்ணோட கை கால்களை கட்டியும் போட்டிருக்காரு. பிறகு பாத்தீங்கன்னா அந்த இளைஞர் பலவந்தப்படுத்தி பெண்ணின் ஆடைகளையும் களைத்திருக்காரு. பிறகு பாத்தீங்கன்னா அந்த பெண்ணிடம் அத்துமீறி இருக்காரு. அதை தனது செல்போனிலையும் அந்த நபர் வீடியோவும் எடுத்து வச்சிருக்காரு. தொடர்ந்து அந்த பெண்ணிடம் வீடியோவை காட்டி மிரட்டி வீட்டில் இருந்த 11 பவுன் தங்க நகைகளை வாங்கியிருக்காரு. இது குறித்து புகார் அளித்தால் ஆடை இல்லாத வீடியோக்களை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு விடுவேன் எனவும் அந்த நபர் மிரட்டி இருக்காரு. பிறகு பாத்தீங்கன்னா அந்த நபர் அங்கிருந்து தப்பியும் ஓடி இருக்காரு. இது குறித்து அந்த பெண் நசரத்பேட்டை போலீஸ் நிலையத்துல புகாரும் அளிச்சிருக்காங்க. அந்த புகாரின் பேர்ல பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் சாய் கணேஷ் தலைமையில் தனிப்படை போலீசார் அப்பகுதியில் இருந்து கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வும் செய்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்ட சென்னை தண்டையார்பேட்டையைச் சேர்ந்த 25 வயதாகும் அஜய்குமார் என்பதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர் கோவையில் பதுங்கி இருப்பதாக ரகசிய தகவலும் கிடைச்சிருக்கு. அங்கு சென்ற தனிப்படை போலீசார் கோவை விமான நிலையத்தில் வைத்து அஜய்குமாரை அதிரடியாக கைதும் செய்திருக்காங்க. அப்போது போலீசாரின் பிடியிலிருந்து தப்பிச் சென்ற போது தவறி விழுந்ததுல அஜய்குமாரின் கையில் எலும்பு முறிவும் ஏற்பட்டிருக்கு. அதாவது அந்த நபருக்கு கையில மாவுக்கட்டு போட்டிருக்காங்க. கைதான அஜய்குமார் குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில சில தகவல்களும் வெளியாகி இருக்கு. அதன்படி பாத்தீங்கன்னா டிகிரி முடித்த அஜய்குமார் பல்வேறு தொழில்கள் செய்திருக்காரு. அனைத்து தொழிலிலுமே அந்த நபருக்கு நஷ்டம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த நபருக்கு 9 லட்சம் வரை கடன் ஆகியிருக்கு. அந்த கடனை அடைப்பதற்காக கடந்த சில மாதங்களாக அஜய்குமார் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு சென்று வீடுகளை நோட்டமிட்டும் வந்திருக்காரு. சம்பவத்தன்று பாத்தீங்கன்னா தனது நண்பரிடம் வேலைக்கு இன்டர்வியூ செல்வதாக கூறி பைக்கை வாங்கிவிட்டு நசரத்பேட்டைக்கு சென்றிருக்காரு. பின்னர் பைக்கை ஒரு பகுதியில நிறுத்தி வைத்துவிட்டு பட்ட பகல்ல வீடுகளை நோட்டமிட்டிருக்காரு.
தனியாக இருந்த பெண்களை மிரட்டி நகைகளை கொள்ளையடிச்சிருக்காரு எனவும் தெரிவித்திருக்காரு. அஜய்குமார் மீது பெண் வன்கொடுமை, கொலை மிரட்டல், திருட்டு, பாலியல் சீண்டல்கள் உட்பட 10க்கும் மேற்பட்ட பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை ஆடைகளை களையச் செய்து இளைஞர் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட சம்பவம் பூந்தமல்லி நசரத்பேட்டை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்து சேரும்.